நடிகர் gauthamkarthik நவரச நாயகன் கார்த்திக்கின் மகனாக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். இவரது தந்தை கார்த்திக் எப்படி அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தில் பாரதிராஜா மூலம் ஒரு கவனிக்கத்தக்க கதாநாயகன் ஆனாரோ அதே போலத்தான் கௌதம் கார்த்திக்கும் மணிரத்னத்தின் கடல் திரைப்படத்தின் மூலம் ஒரு அறிமுக நாயகனாக அசத்தி இருந்தார். தொடர்ந்து வைராஜா வை, ரங்கூன், இவன் தந்திரன் போன்ற திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் கவனிக்கத்தக்க கதாநாயகனாக மாறிப்போனார் கௌதம் கார்த்திக். ஆனால் ஒரு கட்டத்தில் இவர் தேர்வு செய்த கதைகளே இவரது கதாநாயகன் என்ற கனவை தகர்த்தெறிந்தது. ஹரஹர மகாதேவகி, இருட்டு அறையில் முரட்டுக்குத்து போன்ற திரைப்படங்கள் இவரை இன்றைய இளைஞர்கள் மத்தியில் 18+ நடிகராகவே பிரதிபலித்தது. அதைத் தொடர்ந்து முத்துராமலிங்கம், தேவராட்டம் போன்ற திரைப்படங்கள் இவரது தந்தையைப் போலவே இவருக்கும் ஜாதி முத்திரை குத்தியது தமிழ் சினிமாவில். அடுத்தடுத்து வெளியான யுத்த சத்தம், ஆகஸ்ட் 16 போன்ற திரைப்படங்கள் தோல்வியையே சந்தித்தன. அதனால் 10 தல திரைப்படத்தில் துணை நடிகராக நடிக்க தொடங்கியவர் தற்போது கதையம்சம் கொண்ட பல திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராக நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார்.